வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படகுல ஒரு ஆன்மீகவாதி, ஒரு விஞ்ஞானி, ஒரு இலக்கியவாதி மூணு பேரும் ஒரு படகுல பயணம் செஞ்சாங்க. அந்த படகு ஒரு ஆற்றுல ஒரு ஆற்றுல போயிட்டு இருந்துச்சு, ஆற்றுக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. அப்போது இந்த படகுல பயணம் செஞ்ச ஒரு விஞ்ஞானி கேட்டார் படகோட்டியை பார்த்து, என்னப்பா உனக்கு விஞ்ஞானத்தை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்படின்னா என்னங்க அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், இந்த லைட் எரியுது, இந்த செல்லு கூட கையில் வச்சுருக்க, டிவி, ரேடியோ, சினிமா, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சது, எப்படி இதெல்லாம் வேலை செய்யுது, இது எப்படி நமக்கெல்லாம் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நீ ஏதாவது ஆய்வு செஞ்சுருக்கியா, ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அக்கறை எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அடையாங்க, ஏதோ செல்லு இருக்குது பேசுவேன், டிவி இருந்தால் பார்ப்பேன், ரேடியோ இருந்தால் பாட்டு கேட்பேன், சினிமாவுக்கு போனால் பார்த்துட்டு வருவேன், இவ்வளவுதாங்க எனக்கு தெரியும். அதை யார் கண்டுபிடிச்சா, எப்படி இதெல்லாம் எப்படி உருவாகுச்சு, இதை பற்றி எனக்கு என்னங்க அப்படின்னா. போடா போடா, வாழ்க்கையில் நீ காவாசினால இழந்துட்ட அப்படின்னாரு. உடனே அடுத்து ஆன்மீகவாதி ஆரம்பித்தார். அது சரி தம்பி, அது கிடக்கட்டும், உங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? ஆன்மீகம்னா அப்படின்னு அவன் கேட்டான். உடனே அதுக்கு அவர் சொன்னார், அதையா எவ்வளோ இந்த தெய்வங்கள்லாம் எப்படி உருவாச்சு, தெய்வங்களுடைய படைப்பு எப்படி, இந்த மக்கள் உலகம் எப்படி உருவாச்சு, இந்த உலகம் எப்படியெல்லாம் இயங்குது, இந்த அப்படின்னு அந்த கடவுளுக்கும் இதுகளுக்கும் உள்ள ஞானம், பக்தி, தவம், இப்படி உள்ள விஷயங்களை பற்றி ஏதாவது தெரியுமா? அடையாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, ஏதோ கோயிலுக்கு போவேன் சாமி கும்பிடுவேன், அவ்வளோதாங்க எனக்கு தெரியும் அப்படின்னா. போ போ, நீ வாழ்க்கையில் அரைவாசி நாளாக இழந்துட்ட அப்படின்னு ஆன்மீகவாதி சொல்லி முடித்தார். அடுத்து இலக்கியவாதி கேட்டார், சரி அதை விடு தம்பி, இலக்கியங்களை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னா அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், சங்ககால இலக்கியங்கள் இருக்குது, கல் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ்வாங்க, அப்படிப்பட்ட தமிழில் எவ்வளவோ இலக்கியங்கள் இருக்குது. இந்த இலக்கியங்களை பற்றி ஏதாச்சும் நீ படிச்சிருக்கியா, இல்லை ஏதாவது கேள்விப்பட்டிருக்கியா, ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினது இல்லைங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னா. போடா போடா, நீ வாழ்க்கையில் முக்காவாசி நாளாக இழந்துட்ட அப்படின்னு அந்த இலக்கியவாதி சொன்னார். உடனே அடுத்து படகோட்டி அந்த படகுக்குள்ளே ஒரு ஓட்டை விழுந்து தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. நடு ஆற்றுல படகு போயிட்டு இருந்துச்சு. அப்போது உடனே படகோட்டி கேட்டான் அந்த மூணு பேரையும் பார்த்து, உங்கள் எல்லாருக்கும் நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்டான். அவங்க மூணு பேரும், ஐயோ எங்களுக்கு நீச்சல் தெரியாதுப்பா அப்படின்னாங்க. நீங்கள் வாழ்க்கையில் முழுவ முழு நாளையும் இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நீச்சல் அடித்து கரையேறி போயிட்டான். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த துறையை சார்ந்து இருக்கிறோமோ அந்த துறையை பற்றிய விஷயங்கள் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதுங்க. மற்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலும் அதில் தப்பு இல்லை. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் chella.thangaiah சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.